வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் அன்பு இதயங்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 20/6/5126 நாள் 6/10/2025 திங்கட்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்கள் என்னவென்றால், இன்றைய தினம் பௌர்ணமி கிரிவலம். நாம் அனைவரும் பௌர்ணமி கிரிவலம் செய்ய வேண்டிய நேரமானது காலை 11:47 மேல். இன்றைய தினம் பௌர்ணமி விரதம். ஸ்ரீ சத்யநாராயண பெருமாளுக்கு பூஜை செய்ய வேண்டிய நாளாக இருக்கிறது. ஆகவே மாலை நேரத்திலே ஸ்ரீ சத்யநாராயண பெருமாளுக்கு பூஜை செய்து அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ சத்யநாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது சாட்சாத்து பரமேஸ்வரன் பரமேஸ்வரி இருவருக்குமே இந்த பௌர்ணமியானது உண்டு. ஏன்னா சிவபெருமானுடைய சிரசில் விரைச்சந்திரனாக இருக்கக்கூடியவர் சந்திர பகவான். அதே முழுநிலவாக சாட்சாத் பரமேஸ்வரியினுடைய சிரசில் இருக்கக்கூடியவர் சந்திர பகவான். இந்த பௌர்ணமிங்கிறது அம்பாளுக்கு ரொம்ப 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 விசேஷமாக இருக்கும். விசேஷமான நாள். ஆதிபராசக்தி லலிதா பரமேஸ்வரிக்கு ரொம்ப விசேஷமான நாள் இது. ஆகவே அனைவரும் தங்கள் அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சாட்சாத் பரமேஸ்வரிக்கும் சிவபெருமானுக்கும் அர்ச்சனை செய்து அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்த நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். சாட்சாத் பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசையும் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களையும் வந்து சேரும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் 20/6/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் 6/10/2025. சூரிய பகவானாகப்பட்டவர் காலையில் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:05. அயனம் தட்சிணாயனே. ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாகவும் கிருஷ்ணபட்சம் தேய்பிறையாகவும் இருக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீஜ மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி. 14 நாழிகை 16 வினாடி காலை 11:47 வரை. அதன் பிறகு பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. இன்றைய சிராத்த திதியானது பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆஸ்வீஜ மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. தங்கள் குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இது புரட்டாசி மாதமாச்சே, நீங்கள் ஐப்பசி மாதத்தில் இறந்த வாழ்க்கை இப்போ போய் செய்ய சொல்கிறீங்களே, உங்களுக்கு ஏதாவது புத்தி கித்தி கெட்டு போச்சா, பஞ்சாங்கம் உங்களுக்கு சரியாக பதிவிட தெரியுமா தெரியாதா அப்படின்ற சந்தேகங்கள்லாம் உங்கள் எல்லாருக்கும் வரும். நியாயமான சந்தேகம். ஆனால் வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், இந்த சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும், அதற்கு மட்டும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பிக்கின்றது. அந்த மறு தமிழ் மாதத்தை தான் நாம் மையமாக வைத்துக்கொண்டு இந்த சிரார்த்த திதியை வருஷா வருஷம் நமது பித்திருக்களுக்கு செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே, கிழமை திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம். 15 நாழிகை 15 வினாடி காலை 6:11 வரை. அதன் பிறகு உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம் 57 நாழிகை 13 வினாடி. பின்னிரவு செவ்வாய்க்கிழமை இன்று அதிகாலை 5:04 வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் புரட்டாசி மாதத்தில் உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை 6:11 வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிரிவலம் செய்ய வேண்டிய நேரம் காலை 11:47 மேல் பௌர்ணமி விரதம். ஸ்ரீ சத்யநாராயணர் பூஜை செய்ய வேண்டியது. நிறைபணி சந்தான கோபாலகிருஷ்ணர் அவருக்கு விரதம் இருப்பது. இந்த சந்தான கோபாலகிருஷ்ண விரதம் எதுக்கு இருக்கிறதுன்னு தெரிந்து கொள்வீர்களே ஆனால், இந்த விரதமான இருந்தீர்களே ஆனால், அதாவது விவாகம் ஆயிடுத்து, நீண்ட நாட்களாக எங்களுக்கு புத்திரபாக்கியமானது இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய தம்பதிகள் இருவரும் இந்த சந்தான கோபாலகிருஷ்ண விரதத்தை இருந்தீர்களே ஆனால் உங்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக அடுத்த வருடம் சந்தான கோபாலகிருஷ்ண விரதம் வருவதற்கு முன்னாலேயே உங்களுக்கு குழந்தையானது கண்டிப்பாக உங்களுடைய தர்மபத்தினுடைய கர்ப்பப்பையில் தங்கிவிடும். இது உண்மை. இன்றைய ராகு காலமானது காலை 7:35 முதல் 9:05 வரை. யமகண்டமானது காலை 10:35 முதல் நண்பகல் 12:05 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1:35 முதல் 3:05 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6:11 முதல் 7:05 வரை சந்திரன் கோரை. நண்பகல் 12:05 முதல் பிற்பகல் 1:05 வரை புதன் கோரை.
சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையம். இன்றைய சந்திராஷ்டமம் மகம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6:11 முதல் 11:54 வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11:54 முதல் மாலை 5:37 வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5:37 முதல் இரவு 11:20 வரை சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:20 முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை 5:04 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருக்கும், சௌக்கியமாக இருக்கும்.